ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான அடை எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. ஸோ அரை கப்பு அரிசி எடுத்துக்கிறேன். பாதி பச்சரிசி, பாதி சாப்பாட்டு அரிசி. கால் கப்பு பாசிப்பயிறு, கால் கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு துவரம்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு பச்சை மிளகு, ஒரு 3 வரமிளகு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா 2-3 வாட்டி கழுவி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 4 மணி நேரம் ஊற வைங்க. இல்லாட்டி நைட்டு ஊற வச்சு நாளைக்கு காலையில் அடை சுடுறதா இருந்தாக்கா நைட்டே ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவிக்குங்க. கழுவி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு தேங்காய் துருவனதை ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு நல்லா அதை மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி இல்லாமல் நம்ம ஊற வச்ச எல்லா பருப்புகளையும் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நைஸாக ஒன்று அரைக்க வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு அரைக்க வேண்டாம், மீடியம் ஆகிட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ கால் டீஸ்பூன் பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பொடி பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதே மாதிரி கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைக்கு தகுந்த மாதிரி கலந்துட்டு நல்லா அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப கட்டியாக இருந்தால் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை நீங்கள் அது கூட ஆட் பண்ணிங்க. ஃபுல்லாக ஆட் பண்ணாமல் கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிருப்போது கொஞ்சம் கரெக்டாக மீடியம் ஆகிட்டு இந்த அளவில் ஊற்றி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ் யூஷுவலாக தோசைக்கல் சூடான பிறகு கொஞ்சம் எண்ணெய் தடவி, இல்லை ரொம்ப சூடாக இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு இந்த அடமாவை எடுத்து தோசை வறுக்கிற மாதிரி ரொம்ப தின்னாக வறுக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியம் சைஸில் வறுத்துக்குங்க. சின்ன சின்ன ஹோல் போட்டு அதில் நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ ஊற்றிக்குங்க. அது முருகிற மட்டும் நமக்கு காத்திருக்கலாம். இப்போ நல்லா முருகியாச்சு. இப்போ ஒரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு அப்போவே நம்ம எடுத்தாலும் போதும். இப்போ அடுத்த தோசை, அடுத்த அடையும் நம்ம சுட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கெலாம் கொடுத்து பாருங்கள். நல்ல டேஸ்டியாகவும் நல்ல ஹெல்த்தியான அடை இது. உங்களுக்கு இஷ்டம் போல் சட்னி, தேங்காய் சட்னியோ இல்லாட்டி மிளகு சட்னியோ இட்லி பொடி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள்ட்ட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நீ அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களுக்கு பார்க்கலாம். Okay friends, bye.